ஷேர் பண்ணிக்கிற தலைப்பு பால் மருகு அப்படிங்கிற ஒன்று ஒரு மனிதனுக்கு ஒரு பெண்ணுக்கு எப்படி பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல விரும்புகிறேன். இந்த நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு முத்து போல் தோலில் இருக்கக்கூடிய ஒரு லீஷன் தான் காமிச்சிருக்கு. இதுக்கு பேர் வந்து இங்கிலீஷில் மொலஸ்கம் கண்டேஜியோசம் அப்படின்னு சொல்கிறோம். இது அம்மை மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து ஒருத்தருக்கு வருது அப்படின்னா அவர்களுடைய இந்த பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எந்த ஒரு பிரச்சனையும் காமிக்காது, அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அது பாட்டுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு கொப்பளம் மாதிரி வரும், வலிக்காது, அரிக்காது, வீங்காது, செவக்காது, ஒன்றும் பண்ணாது. ஆரம்ப கட்டத்தில் கண்டாமினேஷனில் வர்றது தான் சொல்கிறாங்க. ஆனால் சில சமயம் வந்து ஒருத்தருக்கு குழந்தைகளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது, யார்கிட்டயா இருந்து பரவிந்தா துண்டு துடைக்கிற துண்டு இதன் மூலம் கூட பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பெண் உறுப்பில் இருக்கும் பொழுது க்ளீன் பண்ணிக்கும் போது அங்கே ஒரு தட்டுப்படுற மாதிரி இருக்கும், இல்லை தோல் இருக்கலாம், அந்த பெண் உறுப்புடைய அந்த உள் தோல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்போவுமே ஒரு பெண் உறுப்புலேயோ ஆண் உறுப்புலேயோ ஒரு சின்ன மாற்றம் பார்க்கும் பொழுது நீங்கள் உடனே ஒரு செக்ஸ் டாக்டர் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற செக்ஸ் டாக்டர் பாருங்கள். அவர்கள் அதை பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கு என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், இதில் வந்து இந்த இதுலேயே ஒரு செவப்பாக இருக்குது பாருங்களேன், இது வந்து ஒரு இரிட்டேஷனான பால் மருகு. அப்படின்னா விரலை வந்து கீறி விடுறது, கிள்ளி விடுறது, இல்லை எண்ணெய் போடுறது, இல்லை ஏதாவது மருத்துவம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுது, ஏதாவது மருந்து வைக்கிறது, இந்த மூலிகைகளை வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது அதோட இயற்கை குணம் மாறும். மாறும் பொழுது டாக்டர்ஸ்க்கு அது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில சமயம் இது மேலே மேலே வளர்ந்து ஒரு எல்லாம் ஒன்றா அடர்த்தியாக ஆன மாதிரி இருக்கும் பாருங்கள். குழந்தைகள் கூட கண்ணில் கிட்ட வர்றது, முகத்தில் வந்திருக்கும், கழுத்தில் வந்திருக்கும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பால் உறுப்பில் வர்றது வந்து பால்வினை நோயோட ஒரு பகுதியாக கூட கருதலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த நீங்கள் வந்து உடனே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. மொலஸ்கம் கண்டேஜியோசம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். கரெக்டான முறையான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். இல்லை அவங்க பார்த்துட்டு ஒரு செக்ஸ் டாக்டர் வந்து உங்களை ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ண முடியும். பார்த்துட்டு அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான கருத்து சொல்ல முடியும். இது உடலில் வந்து எங்கே வேணாலும் வரலாம். பால் உறுப்பில் வரும் பொழுது செக்ஸ் டாக்டருடைய ஏரியா கன்சல்டேஷன் அது உங்களுக்கு ஈஸியாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த விஷயம் புரிஞ்சுட்டீங்க இல்லையா? ஸோ இது மாதிரி சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து நம்ம இந்த ஃப்யூச்சரில் போட போகிறோம். நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, wish you all.